எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம், இந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபிள் அப்படின்ற மாதிரியான உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிட்றது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுதோ அதே மாதிரி தான் அம்மாவுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா முன் கோபம். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தில் எதையாவது பேசிடுவீங்க, எதையாவது பண்ணிடுவீங்க, அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கடுத்து சொல்லணும் அப்படின்னா செலவுகள். உங்களுக்கு செலவுக்கு ஈக்குவலான பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடச்சிரும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பரத்துக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும் தான். மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்புலையும் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அதாவது இந்த நெருப்பு சம்பந்தமான வேலை தொழிலில் இருக்கவங்க, அப்புறம் வந்து சமையல் பண்ணுறவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏன்னா சின்ன சின்ன தீக்காயங்கள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். மற்ற எல்லா விஷயங்களுமே பார்த்தோம்னா மேஷத்துக்கு நல்லபடியாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் ஒரு நல்ல பலன்கள் அப்படின்றது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க உங்களுக்கு. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது முன்னே இருந்ததை விட ஒரு படி மேலே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து ஏற்படும் தான். அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுதுன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் சொந்தமாக தொழில் பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்குமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. எதுலேயும் அவசரப்பட வேண்டாம்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நல்லபடியாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆரம்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடங்கள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கும் இந்த மாணவ மாணவிகளுக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அந்த படிப்பு விஷயங்கள்ல அவங்களுக்குமே அந்த தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா முயற்சி பண்ணி உங்களோட சொந்த முயற்சியில் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களோட அந்த ஒரு முன் கோபம் அப்படின்றனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மேஷத்துக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொறாமை குணம் அப்படின்றது வந்து நிறையவே இருக்கும். இது நான் என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, என்னடா அப்படி சொல்கிறாரே அப்படின்னு. அந்த பொறாமை குணம் அப்படின்றத நீங்கள் இந்த மாதத்தில் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அது மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்திலலாம் உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். அதுலேயும் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குழந்தைங்களோட குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்காது. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறத கேட்க மாட்டாங்க, சுட்டித்தனம் பண்ணுவாங்க. குழந்தைங்க கேட்குறத நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செஞ்சு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு தேவையான பணம்ன்றது உங்கள் கையில் இருக்காது. அதனால் உங்களோட அந்த கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து குழந்தைங்கள்ட்ட கொண்டு போய் காட்டிக்கிட்டு இருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள புரிஞ்சு நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களோட அம்மா கூடயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, முதல்ல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை கொடுங்க. கோவத்தில் அவங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் எதையாவது பேசாதீங்க. அது தேவையில்லாத மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் தான் ஏற்படுத்தும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தாங்க செய்யும். ஆனால் அந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தான் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் வர்ற பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு பக்குவத்தை கொண்டு வந்துடும். அந்த ஒரு தைரியம் பக்குவம்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் ஏற்படுறனால பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களோட, அது நீங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது தடங்கலாகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரம் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடச்சிரும் தான். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகுங்க. அதாவது உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது அப்படின்ற மாதிரி ஆடம்பர பொருட்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வண்டி வாகனங்கள் அந்த மாதிரி. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும் தான். விரைய செலவுகள் அப்படின்றத நீங்கள் தான் குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். வேறு ஒன்றும் உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை தான். ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இல்லை, ஜாதகம் பலவீனமாக இருந்தது அப்படின்னா இப்போ நான் நெகட்டிவாக சொல்லியிருக்க விஷயங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்த ஜூன் மாதம் அப்படின்றது மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.